அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டது கிடைக்க அதீத சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், நீங்கள் கேட்டது கேட்டபடி கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படி அதிசக்தி வாய்ந்த அந்த மந்திரம் என்ன, எப்படி எழுத வேண்டும், இதை எழுதுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போது நம்மளுக்கு நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில் நம்மளுக்கு தைப்பூசத்தில் நிறைய பேர் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடும் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்வாங்க. ஆனால் பெண்களால் நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது விரதம் இருக்க முடியாது. நம்மளுக்கு மாதவிடாய் சுழற்சி வந்து வரும். அதனால் பெண்களுக்காகவே இருபத்தி ஓரு நாட்கள் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை தாராளமாக வழிபாடுகள் செய்யலாம். அப்படி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லைங்கம்மா நாங்கள் விரதமெல்லாம் இல்லை, ஆனால் நாளையிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். விரதம் இருக்கிறவங்க தான் இந்த மந்திரத்தை எழுதணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. யார் வேணுமானாலும் எழுதலாம். ஆனால் நாளையிலிருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி தைப்பூசம் வரைக்கும் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதணும். தினமும் ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி நூற்றி எட்டு முறை வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. முதல் நாள் நாளைய தினம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு அன்ரூல் நோட்டாக வாங்கிக்கோங்க. ப்ளூ கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி நோட்டு அப்படின்றது புதிதாக இருக்கக்கூடிய நோட்டாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே எதற்காகவாவது நீங்கள் பயன்படுத்தின நோட்டை இதற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உள்ளன்போடு முருகா, நான் இந்த விஷயத்துக்காக இந்த மந்திரத்தை நான் எழுதுறேன், இந்த விஷயம் கண்டிப்பாக எனக்கு நடந்தே தீர வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் என்னவோ ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எழுதணும். இதை வந்து தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் எழுதணும். இப்போ இடையில நாங்கள் வெளியூரெல்லாம் போயிடுவோம், நாங்கள் என்னம்மா செய்வது அப்படின்னா கூடவே அந்த நோட்டையும் பேனாவையும் எடுத்துகிட்டு போங்க. ஏதாவது ஒரு நேரம், ஒன்று காலை இல்லைன்னா மாலை, எந்த வேலை உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் எழுதி கொள்ளலாம். நீங்கள் வெளியூர் போனாலும் அங்கு வந்து நோட்டை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல நீங்கள் எழுதி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த இருபத்தி ஒரு நாட்கள் நாம் இதை எழுதும் பொழுது அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். நாங்கள் விரதமெல்லாம் இல்லை, ஆனால் இதை மட்டும்தான் நாங்கள் எழுதுகிறோம் அப்படிங்கிறவங்க இதை எழுதும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. இந்த மந்திரத்தை எழுதி முடித்த பிறகு வேண்டுமானாலும் நீங்கள் அசைவம் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் முடிந்த வரைக்கும் அசைவம் சாப்பிடாமல் வெறும் சைவ உணவை எடுத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு நாட்கள் தினமும் நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதிட்டு வரும் பொழுது நீங்கள் என்ன நினச்சி எது என்ன வேண்டுதலாக வேணாலும் இருக்கலாம். கல்யாணம் நடக்கணும், குழந்தை வர வேண்டும், சொந்த வீடு கட்டணும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், தொழிலில் வியாபாரத்தில் விருத்தி அடையணும் அப்படின்னு எது வேணாலும் இருக்கலாம். அதை வந்து மனதார முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் எழுத வேண்டும். ஆறுமுக பெருமானின் மந்திரமான ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் எழுதணும். தைப்பூச வரைக்கும் நீங்கள் எழுதணும். இதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வெளியூர் போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அந்த இடத்திற்கு நீங்கள் இந்த நோட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எழுதி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. முதல் நாள் நாளைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கும் போது மட்டும் உங்கள் ஒரு முருகன் படத்திற்கு முன்பாக ஒரு தீபம், நெய் தீபமாக ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதில் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க நாளையிலிருந்து அப்படின்னா ஷட்கோண தீபம் ஏற்றிக்கோங்க. ஷட்கோணம் வரைந்து ஆறு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த ஷட்கோண தீபத்தை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட சங்கல்பம் எடுத்துக்கொண்டு இதை எழுத ஆரம்பிங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய தைப்பூச விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நான் வந்து இந்த தைப்பூச விரதம் இருபத்தி ஒரு நாட்கள் எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் நம்ம முருகனை நினைத்து இருக்கும் பொழுது சகல சௌபாகியங்களையும் முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள் புரிவார். அதனால தான் இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. இந்த விரதம் இருந்தாலே போதும், முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். விரதம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரின் உடல் நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் விரதத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். ஒரு சிலர் இருவேளையுமே உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலையில் முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு உணவை எடுத்துக்கொள்வாங்க. இரவு உணவு ரொம்ப எளிமையாக எடுத்துக்குவாங்க. எங்களால் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்கிறோம், எடு அவ்வளோலாம் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பால் பழம் அப்படின்னு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு உங்கள் உடல் நிலைக்கு எது வசதியாக இருக்கும், எது உங்களுக்கு ஏற்றதோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு அதன்படி நீங்கள் இந்த விரதத்தை தாராளமாக இருக்கலாம். இதில் நிறைய பேர் சைவ உணவை மட்டும் எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருப்பவர்களும் இருக்கிறாங்க.
இதில் நிறைய பேர் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்து நடந்தே போய் அவங்கவுங்க ஊருக்கு, இப்போ திருச்செந்தூர், பழனி அப்படின்னு நடந்து போய் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு தைப்பூசத்தன்னைக்கு முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வீடு திரும்புவாங்க. இதில் உங்களுக்கு எது வழக்கமோ, உங்களால் எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுக்கே தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதி நீங்கள் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணினாலே உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம கர்ம வினைகள் குறைய ஆரம்பித்து விட்டது அப்படின்னு அர்த்தம். அதனால முருகப்பெருமானை மனம் முருகி மன்றாடி, அவனே கெதி, அப்பனே நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு காலை பிடித்து கொண்டு கதறி அழுது புலம்பி நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம முருகப்பெருமான் கிட்ட மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் மூலமா நம்ம பக்தியை வெளிப்படுத்த முடியும். இப்பெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, முருகன் என்னுடைய அப்பன், என் உன்னுடைய குழந்தையவே நீ கஷ்டப்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி என்னுடைய பிரார்த்தனை வந்து இருக்கும். அப்படி ரிலேஷன்ஷிப் மூலமா முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்வோம். நீங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நீங்க யாரெல்லாம் முருகப்பெருமானை என்ன உறவு முறை வைத்து வழிபாடு செய்யறீங்க அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுல வந்து நம்ம முருகப்பெருமானை ஒவ்வொரு முறையும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் நம் வாழ்க்கையில் பல அற்புதங்களை முருகப்பெருமான் வந்து நிகழ்த்துவார். நிறைய விஷயங்கள்ல அதை நாம் அனுபவபூர்வமாகவே பார்க்க முடியும். கண்டிப்பா இந்த தைப்பூச விரதத்தை இருந்து முருகப்பெருமானை மனதார உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமான் கண்டிப்பா நிறைவேற்றுவார். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.